நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Arjun, ஏன் இப்படி பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
கிரீஷ் குடும்பத்தை பிரிச்சுட்டு Arjun.
அதுக்காக ஒரு பெரிய பார்ட்டி செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த குடும்பத்துக்கு நான் நல்லது பண்ணிருக்கேன்.
Arjun, அந்த குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிருச்சு Arjun.
ஜோக் பண்ணாத. அவங்க நடத்திக்கிட்டு இருந்ததுக்கு பேர் குடும்பமா? அத நான் பிரிச்சிட்டேனா? நடுராத்திரியில என் ரூமுக்கு வந்து ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்னு சொல்றவ என்ன மாதிரி பொம்பளை? அவ கூட கிரீஷ் வாழணுமா? இதான் 30 முக்கோடி தேவர்கள் வானத்திலிருந்து அச்சது தூவி வாழ்த்து சொல்லி நடந்த கல்யாணமா? இந்த கல்யாணத்தை மனசுல ஏத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற ஆதர்ஷ தம்பதிங்க இவங்க இல்ல? கிரீஷ் இவ கூட வாழ்ந்து அதுக்கு அடையாளமா குழந்தை பெத்துக்கிட்டு இன்னொரு ஜெனரேஷன் உருவாக்க போறான் இல்ல? கேக்குறப்பவே அசிங்கமா இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவ இன்னொரு சர்ப்ரைஸுக்கு ஆசைப்பட்டு கிரீஷை விஷ வச்சு கொல்ல மாட்டா?
Arjun, அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்க அவங்க டிசைட் பண்ணிக்க போறாங்க. நமக்கு என்ன வந்துச்சு? ஸ்வப்னா தப்பான முடிவெடுத்து ஒரு ரூமுக்கு வந்திருந்தானா அது தப்புன்னு சொல்லி அங்கேயே அனுப்பியிருக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு கிரீஷ் வரைக்கும் நீ காட்டி கொடுக்க மாட்டேங்கிற நம்பிக்கையில தானே ஒரு ரூம் வரைக்கும் வந்தா?
எப்படி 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 புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு என் மேல நம்பிக்கை வச்சு வருவாளா? ஏய், அவ பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு நீ இவ்வளவு தூரம் ஃபீல் பண்ற அளவுக்கு நான் எந்த தப்பும் செய்யல, புரியுதா? கிரீஷ் கொஞ்ச நாளைக்கு வருத்தப்படுவான், அதுக்கப்புறம் அவனுக்கே புரிஞ்சிடும் இந்த உலகம் துரோகங்கள் மேல கட்டப்பட்டதுன்னு. அவனுக்கு எல்லாமே ஈஸி ஆயிடும். இந்த கஷ்டத்தை மறக்கிற மாதிரி ஒரு காம்பன்சேஷனா அவனுக்கு ப்ரமோஷன் தரப்போறேன்.
கிரீஷ் குடும்பத்தை உடைச்சிட்டு இப்போ என்ன திடீர்னு அவன் மேல கருணை?
அன்னைக்கு என் மேல யாருமே காட்டல, ஆனா இன்னைக்கு கருணை காட்டுற இடத்துல நான் இருக்கேன். அதனால தான் செய்யறேன்.
புரியுது Arjun, உனக்கு ஏன் இந்த கோவம், வெறுப்பு, ஆவேசம்னு எனக்கு புரியுது. உன் வாழ்க்கையில் நடந்ததை உன்னால இன்னும் மறக்க முடியல, கரெக்டா?
அதை பத்தி பேசாத. என் வாழ்க்கையில நடந்தது எல்லாமே என் முட்டாள்தனம். அதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம். I'm a bloody idiot. முட்டாள், பைத்தியக்கார மாதிரி யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுன்னு தெரியாம எல்லாரையும் நம்பினேன். ஒட்டுமொத்த பேரு சேர்ந்து கத்து கொடுத்தாங்க யாரை நம்பணும் யாரெல்லாம் நம்ப கூடாதுன்னு. மொத்தத்துல யாரையுமே நம்ப கூடாதுன்னு வலிக்க வலிக்க கத்து கொடுத்தாங்க.
இப்ப தெளிவா இருக்க. யாரையுமே நம்ப கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்க.
அப்போ உன் வாழ்க்கையில் யார் மேலேயும் எந்த எமோஷன்ஸும் இல்லை, கரெக்ட்?
எதுக்கு எமோஷன்ஸ்? Bloody emotions. சினிமால, சீரியல்ல, தெருவில், கோயில்ல, குடிக்கிற பார்ல, எல்லா இடத்திலும் எமோஷன்ஸ். எமோஷன்ஸ்ங்கிற பைய அடிமடியில கட்டிக்கிட்டு மனுஷன் இப்போ கூட குரங்காவே இருக்கான். ஒருத்தன் வாழ்க்கையில முன்னேறணும்னா இதெல்லாமே தூக்கி எறியணும். இந்த எமோஷன்ஸ் எல்லாமே குப்பை தொட்டியில போடு. என்ன பார், நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு. நீயும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னா என்ன ஃபாலோ பண்ணிக்க. இதை பத்தி எல்லாம் நினைச்சு குழப்பிக்காம பார்ட்டியை என்ஜாய் பண்ணு.
Want another drink?
ம்.
Let's go.
குட்டி பையா, இனிமே உனக்கு இதுதான் வீடு, ஓகேயா? உனக்கு இனிமே 2 ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று நானு, இன்னொன்று இந்த டெடி. உனக்கு சின்சான் பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இனிமே டெய்லி நீயும் நானும் சின்சான் பார்க்கலாம், சரியா?
சே, சும்மா இருங்க. என்னங்க சொன்னா கேளுங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் ஆசையை பாரு. சும்மா இருக்க போறீங்களா இல்லையா? சொன்னா கேட்க மாட்டீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, டாக்கு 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 டாக்கு, ஐயோ டாக்கு, என்னங்க லைட்ட போடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சு தனம்? என்ன? ஐயா, என்ன என்னாச்சு
ஐயோ ஐயோ, டாக்கு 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 டாக்கு.
என்னாச்சு? ஐயோ தனம், என்னாச்சு என்னாச்சு சொல்லு. என்னம்மா அது? நான் தான் பேசிக்கிட்டே இருக்கேனே, டாக்கு டாக்குன்ற.
ஐயோ மூஞ்சிய பாரு, நாய்.
இந்த பாரு, வழக்கத்துக்கு மீறி நீ என்ன கேவலமா பேசுற.
சாந்தி, இங்க ஒரு நாய் சுத்துது பாரு.
இந்த பாருமா தனம், வேலைக்காரங்க ஏத்தாப்புல என்ன நாய்க்கின்னு கேவலமா பேசாத.
ஐயோ, அப்ப ரெண்டு நாய் சுத்துது.
ரெண்டு நாயா? என்னம்மா சொல்ற?
பெட்ரூம்குள்ள நாய் பூந்துருச்சு, தேடுகடி.
பெட்ரூம்குள்ளையா? எப்படி நாய் உள்ள பூந்துச்சு?
ஐயோ, இப்ப ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம். வேகமா போய் நாய் தேடுங்க போங்க.
சரி சரி, தேடுங்கம்மா தேடுங்கம்மா.
சரிங்கய்யா.
என்ன இது, நாயும் காணும் ஒன்னையும் காணும்.
ஐயோ ஐயோ,
என்னத்த சொல்ற அவ? இரு இரு இரு, தேடுறேன் இரு, பொறுமையா இரு. இங்கேயும் இல்ல.
ஐயோ, இந்த பக்கம் வந்து தேடியா.
வரேன் வரேன் வரேன். எங்கேயும் இல்லையேம்மா, எங்கேயும் காணுமேம்மா.
ஐயோ, இங்கதான் இருக்கும், தேடுங்க.
ஐயோ தானா, அது பாட்டில் ஒரு மூலையில இருந்துட்டு போகுது. நீ நிம்மதியா தூங்க.
யோ, சோத்துல விஷத்தை வச்சு கொண்டுடு, ஒழுங்கா தேடியா.
செஞ்சாலும் செய்வேன். எங்க இருக்கும் அது? இங்கதான் இருக்கு, கண்டுபிடிச்சிட்டேன். இங்கதான் இருக்கியா? வா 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 வா. ஏய் தனா, என்ன தனா நாய்க்குட்டின்னு சொன்னேன், குட்டியா பூனை குட்டி மாதிரி இருக்குது.
மரியாதை அதை கொண்டு போய் ரோட்ல விடுங்க, போங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத. இந்தாங்கம்மா, கொண்டு போய் வெளியில விட்டுருங்கம்மா, கொண்டு போங்க.
அப்பா, ஐயோ அம்மா,
அப்பாடி, ஆமா.
கொஞ்ச நேரத்துல நான் ஜாக் ஆயிட்டேன், பயந்துட்டேங்க.
நீ ஆடின ஆட்டத்துக்கு நான் தான் ஜாக் ஆயிட்டேன். படுத்திட்டியே, படுதானா?
Pooja கண்ணு, நீ போய் படுமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன பாப்பா தேடுற?
என்னோட பப்பி.
நாய்க்குட்டியா?
ம்
அப்படி எதுவும் இங்க இல்லையே. அப்படி இருந்தா நான் உன்கிட்ட தூக்கி கொண்டாந்து கொடுக்குறேன், நீ மேல போ பாப்பா.
ம் சரி. பப்பி எங்க போச்சுன்னு தெரியல. பஸ்ஸில் அடிபட்டிருக்குமோ இல்லைன்னா கார்ல அடிபட்டிருக்குமோன்னு தெரியல.
Pooja, Pooja, எங்க போனா இவ?
Hi Pooja.
Hi aunty.
நீயே குட்டி பாப்பா, உன் கையில ஒரு குட்டி பாப்பாவா? பப்பி என்ன உன்னை விட சோகமா இருக்கு?
பப்பி சோகமா இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
எனக்கு தெரியுமே. பாட்டி பப்பிய வீட்டுல வச்சுக்க விடலையா?
இதுவும் தெரியுமா?
பப்பிய பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். அப்போ உங்க வீட்டு பப்பிய நான் வச்சுக்கவா? நீ இந்த பப்பிக்கு சின்ன மம்மி, நான் பெரிய மம்மி. வீட்ல ஃப்ரீயா இருக்கும்போது நீ இந்த பப்பிய பாத்துக்குவியா? மத்த நேரத்துல பெரிய மம்மி நான் பாத்துக்குவேனா? ஓகே? உங்க பாட்டிக்கு தெரியாம அப்பப்போ பப்பைய வந்து உன்கிட்ட காமிச்சிட்டு போவேனா? உனக்கு எப்பெல்லாம் பப்பிய பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் நீ வந்து பாத்துட்டு போவியா? என்ன?
சரி.
எங்க பப்பி என்கிட்ட கொடு.
Pooja, Pooja குட்டி, காலையில எந்திரிச்சு எங்க போச்சு? Pooja, ஏய் Pooja.
என்ன Pooja?
பப்பிக்கு பசிக்குமே, யார் சாப்பாடு கொடுப்பா?
என்ன கொடுக்கலாம்?
பால் கொடுக்கலாமா?
வேற என்ன கொடுக்கலாம்?
பிஸ்கெட்.
ஓகே, பப்பிக்கு வேண்டியதெல்லாம் பெரிய மம்மி நான் வாங்கிட்டு வருவேனா? பப்பிக்கு சின்ன மம்மி நீ கொடுப்பியா?
ம்
சரி, நான் கிளம்பட்டுமா?
ம்
Puppy, say bye to mummy, tata சொல்லு.
பாய் பாய்.
ஏ கீர்த்தி, இங்க வா. Pooja பாத்தியா?
இல்ல பாட்டி.
பாய்.
Pooja, Pooja, ஏய் Pooja, அங்க நின்னு டாடா காட்டிட்டு இருக்கேங்க, வா. எங்கம்மா போன?
Hi Priya.
Hi, கிளம்பியாச்சா?
டியூட்டி முடிஞ்சிருச்சுல்ல?
சாரி, எனக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
It's okay, no problem yeah. You so sweet, செம கியூட்டா இருக்கு. இது பேர் என்ன?
பேரு தெரியலையே. இப்போதைக்கு இந்த பப்பியை பாத்துக்கிற வேலையை மட்டும்தான் கொடுத்திருக்காங்க.
யாரு?
இந்த பப்பியோட குட்டி மம்மி.
குட்டி மம்மியா?
எங்க காம்பவுண்ட்ல ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. அவங்க பாட்டி இந்த பப்பிய வீட்டுல வச்சுக்க விடல. சரி கூட நான் பாத்துக்கிறேன்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்போ இத கிளினிக்ல தான் வச்சு வளர்க்க போற.
ஐயோ, கிளினிக்ல எப்படி?
வேற
வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போகணும்.
அம்மா ஒத்துப்பாங்களா?
இப்போ நம்ம லோக்கல் ஜைலோகைன் இன்ஜெக்ஷன் கொடுத்து வலிக்காம பேஷண்ட்ஸ்க்கு பல்லு எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி பாசங்கிற ஹாஃப் ஆம்பியூல் மருந்து கொடுத்து அவங்க மனசை கரைக்கணும்.
ம் ம்
ஏய் ஒரு நிமிஷம் புடி.
ம்.
Hello,
Good morning madam. நாங்கள் திரேசா சைல்டு ட்ரஸ்ட்ல இருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்க.
நீங்கள் ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணணும்னு சொல்லி அப்ளிகேஷன் கொடுத்துருந்தீங்க.
ஆ ஆ ம்
அதை பற்றி நாங்கள் கன்சல்ட் பண்ணி இந்த வீக்குக்குள்ளே உங்ககிட்ட குழந்தைய ஒப்படைக்கிறதா இருக்கிறோம். நீங்கள் வெளியூர் எங்கேயாவது போவீங்களா?
இல்ல, இப்ப எந்த ஐடியாவும் இல்ல.
ஓகே மேடம், அப்போ எங்கள் ஹோம்ல இருந்து கூடிய சீக்கிரமே உங்களை வந்து பார்ப்பாங்க. வெரிஃபிகேஷன் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும், ரெடியா இருங்க.
ம் சரி.
ஓகே மேடம், இதை இன்ஃபார்ம் பண்ண தான் ஃபோன் பண்ணேன். Thank you madam.
Yeah thank you.
என்ன ஆச்சு? ஏதாவது சேட் நியூஸா?
ஏய் சேட்லாம் இல்ல, இன்ஃபேக்ட் ரொம்ப சந்தோஷமான நியூஸ். ஆனா அம்மாவை எப்படி கன்வின்ஸ் பண்றதுன்னு தான் தெரியல.
என்ன சொல்ற?
நான் ஒரு குழந்தைய தத்தெடுக்க கேட்டிருந்தேன், கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
என்னடி சொல்ற? ஒரு பப்பைய வீட்ல வளர்க்கறதுனா ஓகே சொல்வாங்க, அம்மா ஒத்துப்பாங்க. ஒரு குழந்தைய போய் தத்தெடுக்கிறேன்னு சொன்னா எப்படி ஓகே சொல்வாங்க?
குடு, இந்த பப்பிக்காக போராட போற மாதிரி என் குழந்தைக்காகவும் சேர்த்து போராடணும், அவ்வளவுதான்.
இந்தாப்பா ஒரு கிலோ டப்போட்டா குடு.
சப்போட்டா போல இன்னைக்கு வரலையே மேடம்.
ஓ, உனக்கு இங்கிலீஷ் தெரியாதோ?
ஆ,
உருளைக்கிழங்க கேட்டேன்.
ஹாஃப் கேஜி பொட்டேட்டோ கொடுங்க.
இவங்க சொல்லுற மாதிரி உருளைக்கிழங்கு சொல்லணும்.
நீ என்ன பெரிய வாத்தியாரா இல்ல விஞ்ஞானியா? முதல்ல இந்த அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு கேளு. இந்த வீட்டை சுத்தி இருக்கிற செவுத்துக்கு என்ன பேரு?
என்ன
எங்க சொல்லு பார்க்கலாம்.
காம்பவுண்டு?
ஏ காய்கறி, அந்த செவுத்துக்கு என்ன பேரு?
Compound madam.
பாத்தியா இந்த அம்மா லட்சணத்தை? காம்பவுண்டுக்கு கோம்பவுண்டாம். இது இங்கிலீஷ சரின்ற. இப்ப சொல்லு யார் இங்கிலீஷ் கரெக்ட்னு?
உங்களுக்கு தான் மேடம்.
அந்த லாலிஸ் பிங்கரை எடுத்து உட.
என்ன மேடம்?
அந்த வெண்டைக்காய் சொன்னப்பா.
ஓ,
என்ன தனக்கா, நேத்தெல்லாம் பிஸி போல இருக்கு, ஆளே காணோம்.
நேத்து என் பையனுக்கு பொண்ணை பார்க்க போயிருந்தேன்ல.
அப்படியா?
ஆமா, அந்த ஐநா வர மாதிரி ஏதோ சொல்லுவாங்களே,
சுயம்வரம்.
அதேதான். அங்க போனா என் பையன் வரல. அங்க போனா 3 மணி நேரத்துக்குள்ள 13 வரம் வந்துச்சு.
கத்திரிக்காய் முத்தனா கடத்தெருக்கு வந்துத்தானே ஆகணும்னு சொல்லுவாங்க. ஆனா வாங்கறதுக்கு தான் ஆள் இல்ல.
எல்லாம் பிஞ்சு கத்திரிக்காய் மேடம்.
ஏ, நான் ஒன்ன சொல்லலப்பா.
ம்.
சில பேரு பொண்ணுங்களை கூட்டிக்கிட்டு அது என்ன மாயவரமா பல்லாவரமா
சுயம்வரம்க்கா.
அங்க கிளம்பி வந்துடுறாங்க. என்னத்த பண்றது, வேலை போகணுமே. என் பையனுக்கு என்ன லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான், அவனை கட்டிக்கிறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு நான் நீட்டு கியூல நிக்கிறாங்க. இதுக்கும் என் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம்னு சொன்னேன், அதுக்கே என்ன புடி ஒன்ன புடின்னு ஆளாளுக்கு போட்டி போட்டுட்டு வந்து நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க பொய்.
ஆனா சில பேருக்கு மொத கல்யாணம் தான், என்ன பண்றது, செட் ஆகணுமே. அதுக்கெல்லாம் மொகராசி வேணாமா? கப்ப கிழங்க தின்னுட்டு காசை முடிஞ்சு வைக்கணும்னு நினைச்சா சில மூஞ்சிக்கெல்லாம் கனவுல கூட கல்யாணம் நடக்காது.
13 சம்மந்தம் வந்திருக்குன்னு சொல்றீங்களே, பொண்ணு யாருன்னு செலக்ட் பண்ணிட்டீங்களா?
இது என்ன சாதாரண விஷயமா? ஒவ்வொருத்தரை பத்தி அக்கு வேற ஆணி வேற விசாரிச்சு பிரிச்சு பார்த்து அதுல இருந்து ஒரு முத்துல சூசு பண்ணணும். சூசு
அப்படி எந்த மாதிரி பொண்ணை எதிர்பார்க்கறீங்க?
சும்மா தக தகன்னு பழைய படத்துல வருமே சரோசா தேவி, அது கணக்கா.
ஐயே, அவ்வளவு வயசான ஜோடியா தேடுறீங்க? சரியா போச்சு. அதுக்கு எதுக்கு இங்க வரணும்? முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டியதானே.
ஏ பாலக்காடு, என்ன நக்கலா? என் பையனுக்கு 16 வயசு பொண்ணு கூட அப்ளிகேஷன் கொடுத்திருக்கு.
ஓ,
பார்த்தல்ல எத்தனை சம்பந்தம் வந்துச்சுன்னு. உன் பொண்ணுக்கு ஒரே ஒரு பையன் வந்தான் போல இருக்கு. அவனாவது நின்னானா இல்ல துண்டை காணும் துடிய காணும் ஓடிட்டானா? ஆத்தாள மவளை எப்ப பார்த்தாலும் பில்லி சூனிய வைக்கிற சூடியக்கார கிழவி மாதிரி மும்முன்னு மூஞ்ச வச்சுட்டு இருந்தா பயந்து உடம்பு என்ன பண்ணுவான்? உன் பொண்ணோட கல்யாண சொர நீ யாருக்கும் போட போறது கிடையாது. என் புள்ள கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்புறேன், ஓசில வந்து எங்க கல்யாணத்துல கடா வெட்டி சாப்பாடு போடுவோம். நீ ஐயர் விட்ட அம்மாங்கிறதுனால தயிர் சோத்த தர, நல்லா வந்து கொட்டிட்டு போ. அடடா, யாரு? என் பையன்தான். அவனுக்கு ஆயுசு 100. ஹலோ,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோமா.
Arjun, உனக்கு 100 ஆயுசுப்பா.
<laughs>
இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்.
எப்படி இருக்கீங்கம்மா?
நான் நல்லா இருக்கேன்டா. கொஞ்சம் இரு, Pooja இங்கதான் இருக்கா, அவகிட்ட ஒரு வார்த்தை பேசுப்பா.
மா, நான் உங்களை பத்தி விசாரிக்க தான் ஃபோன் பண்ணியிருக்கேம்மா. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா இல்லையான்னு கேட்க தான்.
அதெல்லாம் அப்புறம் கேட்கலாம். பாவண்டா குழந்தை, அவகிட்ட கொஞ்சம் பேசு.
மா, ஆஃபீஸ்ல நிறைய வேலை இருக்குமா.
என்ன வேலை இருந்தாலும் சரி, நீ அப்படியே லைன்ல இரு, அவகிட்ட நான் போனை கொடுக்குறேன். சரி, சொல்ல மறந்துட்டேன், பூஜாவை ஸ்கூல்ல சேர்க்கணும்டா.
அதெல்லாமே நீங்களே பார்த்துக்கோங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இரு இரு, போனை வச்சிடாத, ஒரு நிமிஷம் இரு, அவகிட்ட கொடுக்குறேன்.
மா.
இருடா, தான் பக்கத்துல தான் இருக்கா, அவகிட்ட போனை கொடுக்குறேன், பேசிக்க வா Pooja, வச்சிடாதடா. அப்பா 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 போன் பேசு.
ஹலோ அப்பா.
ஹலோ Pooja, எப்படி இருக்கேன்?
நான் நல்லா இருக்கேன்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
Pooja, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வைக்கிறேன், பாய்.
ஹலோ அப்பா.
என்ன Priya, எங்க போற?
பால் தெரிஞ்சு போச்சுமா, வாங்கிட்டு வர போறேன்.
ச்சே, அந்த பண்டார கரிச்சு கொட்டுறதுனால நடக்குது.
மா, என்னாச்சு?
ஆமா Priya, அந்த எதிர் வீட்டுக்காரிக்கு நம்ம மேல அப்படி என்ன போறாம எப்ப பார்த்தாலும் வம்பு சண்டைக்கே வந்துட்டு இருக்கா.
நீ கண்டுக்காம போக வேண்டியதுதானே.
அது எப்படி? என்ன ஏதாவது சொன்னா கூட பரவாயில்ல, எதுக்கு எடுத்தாலும் உன்னையே இழுக்கிறா.
யாரு சொன்னாலும் கண்டுக்காத.
இல்லம்மா, நம்ம எதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கோமோ அதையே குத்தி குத்தி காட்டி பேசுறா. எனக்கு கஷ்டமா இருக்காதா?
அப்ப என்ன குத்தி காட்டி பேசினாங்க?
உன் கல்யாணத்தை வச்சு பேசுறா.
அம்மா, என் கல்யாணத்தை நினைச்சு நீ எந்த வருத்தமும் படக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொன்னேன். அப்புறமா எதுக்குமா புலம்பிட்டு இருக்க? மா, மத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ற. எப்பவோ நடக்க போற கல்யாணத்துக்கு இப்ப கவலைப்படுற. இப்ப எனக்கு என்ன வேணும்னு கேட்டியா நீ?
என்ன வேணும் പറ.
எனக்கு முருங்கக்காய் சாம்பார் சாப்பிடணும் போல இருக்கு.
അത്രല്ലോ, ഞാനേ വേഗം ചെന്ന് മുരിങ്ങക്ക സാമ്പാർ വെക്കാം.
Pooja, என்னாச்சு?
அப்பா போனு.
கட் ஆயிடுச்சா?
ம்
குடு பார்க்கலாம். அப்பா கிட்ட பேசணுமா?
ம்
பேசலாமா?
ம்.
ரிங் போகுது.
மா, தயவு செஞ்சு திரும்பி திரும்பி ஃபோன் பண்ணாதீங்க. பூஜாட்ட என்னால பேச முடியாது.
அம்மா, Pooja என் பொண்ணு தான். ஆனா என்னன்னு பேசுறது அவகிட்ட? அவட்ட பேசுறதை அவாய்ட் பண்ணாதான் ஃபோன் கட் பண்ணல. நீங்க திருப்பி ஃபோன் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? Pooja பேச சொல்லி மறுபடியும் ஃபோன் பண்ணாதீங்க. எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு. ஃபோன் வைங்க.
அப்பா கிட்ட பேசணும்.
அப்பா ஃபோன் not ரீச்சபிள்ல இருக்கு. அப்புறமா பேசலாமா? Okay, come give me a hug. நாளைக்கே அப்பா கிட்ட பேசலாம். ஓகே, இந்தா.